எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு புது வரவான பொம்மைகள் எங்கள் வீட்டில் என்னென்னங்கிறத உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்கான வீடியோ தான் இது. துர்காலட்சுமி சரஸ்வதி விளக்கு ஏற்றியிருக்கேன். பிரதோஷ விளக்கும் ஏற்றப்பட்டிருக்கு. அன்னை லலிதாம்பிகை விளக்கும் தீமுக்கு ஏற்ப ஏற்றி வச்சுருக்கேன். அன்னையின் தர்பார் காட்சி மிக அழகாக இருக்குது. படியுடைய முழு ரூபமும் இப்போ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் சில பொம்மைகள் வாங்கினோம். ஒரு ஒரு பொம்மையும் ஒரு ஒரு அனுபவம், ஒரு அழகான அனுபவம், ஒரு நல்ல பாடம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று ஒன்றும் ஏற்பட்டது. அதெல்லாம் உங்கள் கூட ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். முதல்ல ஸ்ரீ வாஞ்சகல்ப கணபதி விநாயகர் பெண் சுரூபத்தில் பச்சை பட்டு உடுத்தி இருக்கார். ரொம்ப அழகான சுரூபம். இந்த வருஷம் படியில் முதல்ல நாங்கள் வச்ச பொம்மையும் இவர் தான். அம்சமாக இருக்கார், பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருந்தார். அன்னை கற்பகாம்பாள் இவங்களும் இந்த வருஷத்து புது வரவு. இவங்களும் மதுரை விளாச்சேரியில் ஒரு அழகான சிற்பக்கலை வல்லுநர் செய்த பொம்மை தான் இது. இவங்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் தான் இவங்க. இவங்களும் இந்த ஆண்டோட புது வரவு. குழந்தை அம்மன் கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு குழந்தை செல்வம் வேண்டி வரம் பெறவங்களுக்கு அள்ளித்தர நான் இருக்கேன் வாமான்னு கூப்பிட்ற மாதிரி ஒரு அழகான ஸ்வரூபத்தில் பச்சை பட்டு உடுத்தி செவந்த முகத்தோடு அப்படி ஒரு அழகான தேஜஸோடு உள்ள ஒரு அம்பாள் தான் இவங்க. இவங்க ரேணுகா தேவி. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி மாரியம்மனோ அதே மாதிரி ஆந்திரா பக்கத்தில் உள்ள தெய்வம் தான் இவங்க. இவங்களுடைய முகம் எவ்வளோ அழகுனே சொல்ல முடியாது. இது காஞ்சிபுரத்தில் திலகா அவங்க ஷாப்பில் நான் வாங்கினேன். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்தாங்க. இந்த அம்பாளுடைய சிரிப்புக்கு அடிமை ஆகாதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான சிரிப்பு. அப்புறம் துல்ஜா பவானி, இவங்களும் இந்த வருஷம் புது வரவு. கோகிலாம்பாள் தலையை ஒரு பக்கம் சாய்ச்சபடி இருக்கிறது இந்த அம்பாளுடைய சிறப்பு. அப்புறம் மதுரகாளி அம்மன் மீனாட்சி புஷ்பாங்கி சேவையில் இவங்க. நாங்கள் பச்சைப்பட்டு உடுத்தி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தோம். விளாச்சேரியில் அதுபடி இதை பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. மீனாட்சினாலே அழகி தானே. இது இந்த வருஷத்து சிறப்பு வரவு அன்னை மீனாட்சியின் திருக்கல்யாணம் கோலம். இதை பார்த்த அன்னைக்கு என்னோடய கண்களில் எவ்வளவு ஆனந்த கண்ணீர்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பேரின்பத்தை தர்ற ஒரு அழகான எங்கள் அம்மாவுடைய திருக்கல்யாண காட்சியில் இருக்கிற மீனாட்சி திருக்கல்யாணம் இந்த வருஷத்தின் மிகச்சிறந்த வரவு. அப்புறம் தபஸ் காமாட்சி, இவங்க ஒரு காலை தூக்குனபடி இருப்பாங்க. இவங்க போன வருஷமே கொலுவுக்கு வர வேண்டியது, பட் கொஞ்சம் லேட்டாக டிஸ்பேட்ச் ஆனதுனால இந்த வருஷம் ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் மும்மூர்த்திகளும் அவங்க துணைவியாரோட இருக்கிற மாதிரியான காட்சி. இதுவும் விளாச்சேரி மதுரையில் எனக்காக கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க. சிவன், பார்வதி, விஷ்ணு, பிரம்மா, சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாரும் அவங்க அவங்களோட ஜோடியாக இருக்கிற மாதிரி மிக அழகான ஒரு ரூபம். நாராயணி மிக அழகி அப்படின்னு சொல்லலாம். ஆரஞ்சு கலர் புடவை கட்டி இதுவும் கஸ்டமைஸ் பண்ணி கிட்டத்தட்ட நவராத்திரியுடைய அந்த அமாவாசை அன்னைக்கு சாயங்காலம் தான் இவங்க வீட்டுக்கே வந்தாங்க. அவ்வளோ ஒரு டைம் டு டைமில் கிடச்சி பண்ணி கொடுத்தாங்க. இவங்க அன்னபூரணி. முகத்தில் அவ்வளவு கருணை, அவ்வளவு தேஜஸ், அவ்வளவு என்ன சொல்கிறதுன்னே தெரியலை, ஒரு பேரழகின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க ஒரு அழகு. காஞ்சிபுரத்தில் வாங்கினோம். ராஜஷியாமலா என்னுடைய 2-3 வருஷமான கனவு இது, இந்த அம்பாளை வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும்னு. பல முறை வாங்க முயற்சி பண்ணி ஏதோ காரணங்களால் வாங்க முடியாமல் போய் கடைசியில் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அழகான வீணை, கிளி, கரும்புன்னு ரொம்ப அழகாக இருப்பாங்க. முண்டக கன்னி அம்மன் அடுத்து. இவங்களை வந்து உக்ர தெய்வம்னு யாரும் சத்தியம் பண்ணாலும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு புன்னகை முகத்தில், சிரிச்ச ரூபத்தில் கொலுவோட தர்பாருக்கு பக்கத்திலேயே இருக்காங்க. யார் பார்த்தாலும் அவ்வளவு கருணையோடு இருக்காங்களே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அழகியாக இருக்காங்க. இவங்க லலிதாம்பிகை மூலவர் இருக்கிற காட்சி மாதிரி அந்த கோவிலில் கர்ப்பகிரகத்தில் இருக்கிற காட்சி போல் அமைச்சு கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக வந்து சேர்ந்தாங்க. தன்வந்திரி பெருமாள், இவரும் இந்த வருஷத்துக்கான புது வரவு. எங்களுடைய ஸ்டே ஹெல்த்தி அப்படிங்கிற தீமுக்காக இவரை நாங்கள் வரவழைச்சிருந்தோம். ரொம்ப அற்புதமாக, க்யூட்டாக, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கார். இவரோட பெயிண்டிங்கே ஒரு ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தாருன்னு சொல்லலாம். அப்புறம் ஹரிஹரன், ஹரி ஹரன் ரெண்டு பேருடைய இணைந்த சொரூபமாக இவர் இருக்காங்க. அப்புறம் இந்த வருஷத்துக்கான சிறப்பு வரவு ராம்லலா. ஆக்சுவலி நாங்கள் ஆர்டர் பண்ணது ஒரு பெரிய சைஸ், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு செல்லர் எங்களை ரொம்ப ஏமாத்தின மாதிரி ஒரு சின்ன சைஸை உள்ளே வச்சு ஏமாற்றிட்டாரு. பட் எனிவே, ராமர் எந்த ரூபத்தில் வந்தால் என்ன, அவர் நம்ம வீட்டில் வர்றதே நம்மளுடைய பெரும் பாக்கியம் இல்லையா? அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இது ஒரு ரேரான பொம்மை. ரொம்ப வருஷமாக நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இந்த வருஷம் அம்மாவும் எனக்கு கருணை பண்ணி வந்து வீட்டில் அமர்ந்திருக்காங்க. நவரசங்கள், நவரசத்தையும் காட்டுற பெண்கள். இவங்க தீம் ரிலேட்டடாக எப்படி நான் செட் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு அடுத்து விளக்கமாக சொல்கிறேன். வந்தவங்க எல்லாரையும் கவர்ந்த பொம்மையில் இவங்க ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. அப்புறம் நவசக்தி, 9 விதமான சக்தியில் உள்ள அன்னையர் ரூபம், நவதுர்கை, அப்புறம் நிறையா சப்த கன்னிகள், அது இதுன்னு நிறையா செட்ஸ் இருக்குது. இதில் வந்து நவசக்தி அப்படிங்கிற ஒரு ரூபம் இவங்க. Thank you so much for வாட்சிங்.